சார் சார் இங்கே
ஆமாம் ஆமாம் ம் ஆ சொல்லுங்கள்.
ஒரு பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா படம் போட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு வர்றாங்க, ஓசி டிக்கெட்டில் வராங்கன்னு சொல்கிறீங்களா, அது யாரை சொல்கிறீங்க?
இல்லை, இப்போது நிறைய பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பப்ளிக்கில் வந்துட்டு இஷ்யூ பண்ணுறாங்க. ஏதோ ஒரு டிக்கெட்ஸ் கொடுக்குறாங்க, இல்லை ஃபேன் ஷோ போடுறாங்க, ஏதோ ஒன்று பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதில் கும்பலில் சில பேர் வராங்க, வந்துட்டு அவங்கெல்லாம் சில விஷயங்கள்லாம் பேசுகிறாங்க. அது வந்துட்டு நாளைக்கு பார்த்தீங்கன்னா வைரல் ஆகுது. அது நிறைய பேர் நிறைய என்ன சொல்கிறது ரிவ்யூஸ் ஷோஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ இப்போ இதை வந்துட்டு வைரலாக நிறைய பேர் பேசுகிறாங்க, கமெண்ட்ஸில் சொல்கிறாங்க, இவன் ஓசி டிக்கெட்டில் வந்தவன் பா, இவன் பாரு லேட் டார்ச், இதெல்லாம் வந்து கமெண்ட்ஸில் வர்றது. அது எல்லாத்தையும் எடுத்து தான் அந்த லிரிக் லிரிக்கெல்லாம் கெளுத்தி எழுதுனது. ஸோ எழுதும்போது எனக்கு நல்லா இருந்துச்சு. நாங்கள் கேட்டோம், இதெல்லாம் லைவ்ல இருக்குன்னா என்ன, சரி ஓகே பண்ணிட்டோம். ஏன்னா
நீங்கள் இந்த நீங்கள் இந்த படத்தில் எப்படி ஓசி டிக்கெட் வாங்கி படம் பார்க்குறீங்களா, இல்லை தேட்டரில் போய் வாங்கி படம் பார்க்குறீங்களா?
நான் கொஞ்சம் ஓசி டிக்கெட் தான், ஏன்னா ரிவ்யூ பண்ணுறோம் இல்லைங்களா, அப்போ ரிவ்யூ பண்ணும்போது எங்களுக்கு ஒரு ஷோ போடுவாங்க, அப்போ போவேன். அதனால தான் என்னை வச்சு அதை கலாச்சி பண்ணியிருக்காங்க.
ஆனால் Santhanam, இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக உங்கள் நட்பு சைடில் வந்து இழப்புகள், ரெண்டு இழப்புகள், சேஷு அண்ணன், இன்னொன்று ஆண்டனி. ஸோ இந்த படத்தில் சேஷு இருந்தால் எப்படி இருந்திருக்கும்? ஏன்னா இப்போ இல்லை. சப்போஸ் ஒருவேளை சேஷுக்கான ஏதாவது சீக்வன்ஸ் ஏதாவது வச்சுருந்தீங்களா? அது இல்லாமல் டிடின்ற இதுக்கு வழக்கும் போயிட்டுருக்கு.
இல்லை இருக்குது. அதாவது வந்து எங்கள் டீம் எல்லாருக்குமே தான் நாங்கள் எழுதுவோம், அதில் இருந்துச்சு. ஆனால் பட்டு காலத்தின் இது அவர் இல்லை. பட் எல்லாருக்குமே எங்கள் டீமில் எல்லாருக்குமே வச்சு தான் எழுதுவோம்.
Santhanam sir,
அ- அதான் sir, sir, அந்த நான் இப்போ கம்ஃபர்ட் ஜோனுன்னு ஒரு சில ஹீரோஸ் இருக்காங்க, அதே டேரக்டர் அதே டீமோட. இந்த ஹீரோஸ்க்கு வந்துன்னா அவ- உங்களோட டீம் பண்ணால் கரெக்டாக இருக்கும். அஹ் இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்களுக்கு இதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு பார்ட் ஒன்று, இப்போ டூ, இதுக்கு அப்புறம் த்ரீ பண்ண போகிறேன்னு சொன்னீங்க. ஸோ இதுக்கு இதை தாண்டி நீங்கள் ச சந்தானமாக ஒரு ஆக்டராக, இப்போவுமே ஆக்டராக இதை தாண்டி ஒரு லெவலுக்கு வர வாய்ப்பு இருக்கா?
இல்லை இப்போ என்னென்னா படம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மாதிரிலாம் ஒரு படம் பண்ணோம் டக்குன்னு இன்னொரு கதை அப்படின்லாம் கிடையாது. ஏன்னா இன்றைக்கி ஓப்பன் மீடியாவாகி போச்சு. ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்தோடனே ஹாலிவுட் படத்துலேருந்து எல்லா படங்களுமே ஆடியன்ஸ் எல்லாத்தையுமே பார்க்குறாங்க. ஸோ ஒரு டைரக்டரோட ட்ராவல் பண்ணி ஒன்று சிங்க் ஆகி ஒன்று வந்து செட் ஆகிறதுக்கு மினிமம் ஒரு ரெண்டு மூணு படம் ஆகுது. அதனால தான் டக்கு டக்குன்னு மாற்றி போக முடியல. ஏன்னா என்னுடைய சிங்க் அவருக்கு தெரியணும், அவருடைய சிங்க் எனக்கு தெரியணும். அதுக்காக தான் அந்த மாதிரி ட்ராவல் பண்ணுற மாதிரி தவிர மற்றபடி இது கிடையாது.
Santhanam sir, Santhanam sir இங்கே தான் திருப்பி ரைட் here. உங்களுடைய நட்பு வந்து சிம்புவோட வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அண்ட் அவர் வந்து ஒரு ரிக்வெஸ்ட் வச்சிருக்காரு உங்ககிட்ட, அஹ், நீங்க மறுபடியும் காமெடியனாவும் படம் வந்து நடிக்கணும் அப்படின்ட்டு. அந்த ரிக்வெஸ்ட்டை எவ்வளவு தூரத்துக்கு நீங்க எடுத்துக்கிட்டு இருக்கீங்க? இனிமேல் Santhanam காமெடியானவும் அடிக்கடி படத்துல பார்க்க முடியுமா? ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு. அந்த ஃபேன் பேஸ் நீங்க மறுபடியும் காமெடியன் ரோல்ஸும் பண்ணணும்னு எதிர்பார்க்குறாங்க.
இல்லை அதுதான் இப்போ காமெடி ரோல்னா நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்த சந்தானத்தை பார்க்க முடியாது நிச்சயமாக. அந்த மாதிரி ஒரு Santhanam இருக்காது. ஏன்னா அது இப்போவே ஆடியன்ஸு டிவியில் நிறைய ஷோஸில் நிறைய ஆதித்யா சேனல் சிரிப்புலாம் பார்த்துட்டாங்க. நீங்களும் யூடியூப்ல நிறைய பார்த்துருக்கீங்க. ஸோ புதுசாக ஒன்று பண்ணணும், அதை எப்படி டிசைன் பண்ணி பண்ணணுன்றதை நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அண்டு எல்லா படத்துலையும் என்னால் பண்ணுவேனான்னு எனக்கு தெரியல. ஏன்னா எனக்கு ஆல்ரெடி கமிட் ஆகி ஹீரோவாக பண்ணக்கூடிய அட்வான்ஸ் கொடுத்து ஒரு மூணு நாலு பேர் ஆல்ரெடி வெயிட்டிங்கில் இருக்காங்க. ஸோ அதுவும் நான் பண்ணணும். இப்போ அதுவே நான் ஒரு படத்தை திருப்பியும் அவங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணிட்டு தான் எஸ்டிஆருக்காக அதை பண்ணுறேன். அவருக்கு அதை என்ன மாதிரி பண்ண முடியுன்றதை நான் இப்போ டிசைன் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் ஆர்யாவோட ஒரு கமிட்மெண்ட் இருக்குது. நான் வடக்குப்பட்டி ராமசாமிலே சொன்னேன் ஆர்யாவோட நான் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ அந்த கமிட்மெண்ட்டும் போயிட்டுருக்கு.
ஸோ அதுக்கும் பேசிகிட்டு இருந்தோம். பட் இவன் எப்போ பண்ணுவான்னு தெரியல. இவன் இவன்கிட்ட அப்படின்னு ஆர்யா.